يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا. والذين يؤذون
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وقال النبي صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الحديث هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு உண்டாகட்டுமாக.
சாந்தியும் சமாதானமும் உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழிமுறையை தங்களால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகளின் மீதும், அனைத்து நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தவ்ஹீதே எங்களின் உயிர் மூச்சு என்ற தலைப்பை தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் நம்முடைய உரையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அவர்கள் சொல்கிறார்கள், யார் கலிமாவை மொழிகிறார்களோ, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மொழிகிறாரோ அவர் சொர்க்கத்திற்குள் நுழைவார் அப்படின்னு சொன்ன உடனே அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், அவர் விபச்சாரம் செய்தாலும் அவர் திருடினாலும் அவர் சொர்க்கத்திற்குள் நுழைவாரா அப்படின்னு கேட்டாங்க. நாமெல்லாம் நமக்கு நினைவு இருக்கும். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், அவர் திருடினாலும் விபச்சாரம் செய்தாலும் அவர் சொர்க்கத்திற்குள் நுழைவார் அப்படின்னு சொன்னதை மூன்று முறை சொன்னதை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். இதுல நாம் சில நேரங்களில் தவறாக விளங்கிவிட முடியும். என்னன்னா, அப்ப என்ன தவறு செய்தாலும் கலிமா சொல்லிவிட்டால் சொர்க்கத்துக்கு போயிடலாம், அப்படி நாம் விளங்கிவிடக் கூடாது. கலிமா சொன்னால் நிச்சயமாக, உறுதியாக கலிமாவை சொன்னால் நிச்சயமாக நாம் சொர்க்கத்துக்கு போவோம். ஆனா நாம் செய்த தவறுக்கான தண்டனையை வாங்கியதற்கு பிறகு அல்லது அல்லாஹ் நாடினால் மன்னித்ததற்கு பிறகு, ஹதீஸையும் குர்ஆன் வசனங்களையும் நாம் படித்து பார்த்தால், ஒருவர் தவறு செய்தால் அதற்குரிய தண்டனையாக நரகத்தை கூட பெறுறார். நரகத்துல அவர் செய்த தண்டனைக்குரிய காலத்தை அனுபவித்ததற்கு பிறகு சொர்க்கத்துக்கு போகக்கூடிய இருக்கிறாங்க. அப்ப அப்படியும் இருக்கலாம், அல்லது அல்லாஹ் நாடினால் அவரை மன்னித்தும் இருக்கலாம். அப்ப இப்படி நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மிக தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் திருமறை குர்ஆனுடைய வசனம், வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, யார் அணுவளவு கடுகளவு ஒரு தீமையை செய்தாலும் அதற்குரிய பலனை பெற்றுக் கொள்வார். வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, நன்மையை செய்தா கண்டிப்பா அதற்குரிய கூலி கிடைக்கும். கடுகளவு அதே போன்று கடுகளவு தீமையை செய்தால் அதற்குரிய கூலியும் நமக்கு கிடைக்கும் என்பதுதான் நம்முடைய நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம். அப்போ எவ்வளவு தவறு வேண்டுமானாலும் செய்யலாம், கலிமா மட்டும் சொன்னா போதும் அப்படி நாம் விளங்கி கொள்ள கூடாது. நரகத்துல கூட அல்லாஹ் போடுவான், தவறு செய்தால் நரகத்தில் கூட போடுவான். ஆனா கண்டிப்பா சொர்க்கத்துக்கு போவோம். அது எத்தனை நாள் நரகத்தில் இருப்போம்?
எத்தனை நாள் வேண்டானாலும் இருக்கலாம். ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த நரகத்தில் ஒரு நாள் என்பது இந்த உலகத்துல 500 வருடத்துக்கு சமம்தாங்க. அப்ப ஒரு நாள் நரகத்துக்கு போட்டாலே நம்ம கதை முடிஞ்சிருச்சு. அப்ப நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப நாம் தயாராக, அதாவது தௌஹீத் மட்டும் கண்டிப்பாக வேண்டும், அது மட்டுமல்ல அதோடு சேர்த்து இபாதத்துகளும் வேண்டும் என்பதை நம்முடைய நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த தௌஹீதை நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிடைக்கக்கூடிய நேரத்தில் எல்லாம் அதற்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயத்தை தடுத்து கொண்டே வருவார்கள். சிறுக்கின் பக்கம் அதனுடைய சாயல் கூட மக்களிடத்தில் படிந்து விடக் கூடாது என்பதுல ரொம்ப கவனமா இருந்தார்கள். ஆனா இன்றைக்கு சுன்னத்து ஜமாத் என்று சொல்லக்கூடியவர்கள் எப்படியெல்லாம் கிடைக்குமோ கிடைக்கக்கூடிய வழிகள் எல்லாம் சிறுக்கின் பக்கம் மக்களை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பிறர் பார்க்க வேண்டும் என்று நம்ம தொழுறோம்னு வைங்க, முகஸ்துதி, அது சிறிய ஒரு இணை வைப்புண்டாங்க. எப்படி? எதனால? அல்லாஹ் பார்த்துக்கிறான் அப்படிதான் நம்ம தொழணும். இன்னொரு ஆள் பார்க்கிறான்னு சொல்றா அது சிறுக்கு. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு யூதர் வந்து சொல்றார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல, நீங்களும் உங்களுடைய தோழர்களும் சிறுக்கு வைக்கிறீங்க. யாரை பார்த்து? ரசூலுல்லாஹை பார்த்து. நபிகள் நாயகம் அவர்கள் கேட்கிறார்கள், எதனால் இப்படி சொல்றீங்க? இல்ல, நீங்க வல் காபா, காபாவின் மீது ஆணையாகன்னு சொல்றீங்க. அல்லாஹ் தானே படைச்சான், அல்லாஹ் மீது மட்டும்தானே சத்தியம் செய்யணும். காபாவின் மீது ஆணை என்று ஒரு யூதன் சொல்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை உணர்ந்து தன்னுடைய தோழர்களுக்கு சொல்கிறார்கள், ரப்பில் காபா, காபாவுடைய இறைவன் மீது ஆணைன்னு சொல்லுங்க. அப்ப இந்த அளவுக்கு நபிகளார் சொன்னார்கள், மன் ஹலஃப பி கைரில்லா ஃபகத் அஷ்ரக அவ் கஃபர. நபிகளார் சொன்னார்கள், அல்லாஹ் அல்லாதவர் மீது யார் சத்தியம் செய்கிறாரோ அவர் சிர்க் வச்சுட்டாரு. அல்லாஹ் மீதுதான் சத்தியம் செய்யணும். ஒரு உண்மையை சொல்றோம்னா உனக்கு தெரியாது, நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு தெரியாது, ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பார்த்திருக்கிறான்னு அல்லாஹ் சாட்சி வச்சு சொல்றோம். அதுக்கு பதிலா இன்னொரு ஆள் அம்மா மீது சத்தியமாக அத்தாவின் மீது சத்தியம் வச்சுட்டோம்னு வைங்க, அவங்க பார்த்துட்டா இருக்க போறாங்க. அப்ப அது ஒரு சிறுக்கு வந்து விடக் கூடாது என்பதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக மிக கவனமாக இருந்தார்கள். அப்போ இப்படி ஏராளமான விஷயத்தை சொல்லலாம். எந்திரிச்சு நிக்க கூடாதுன்ட்டாங்க, இன்னொருவருக்கு சஜிதா செய்யக்கூடாதுன்ட்டாங்க. அல்லாஹ்வை தவிர சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் உங்களுக்கு நாங்கள் சஜிதா செய்யறோமே. நபிகளார் தடுத்தார்கள், அல்லாஹ்விற்கு மட்டும்தான் சஜிதா செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலேயும் மக்களிடத்துல சிறுக்கு வந்துவிடக் கூடாது என்பதுல மிக தெளிவாக இருந்தார்கள். நாமும் தெளிவா இருக்க வேண்டும். ஆனா இந்த மக்களை என்ன பண்றாங்க, இன்னைக்கு சுன்னத்து வல் ஜமாத் என்று சொல்றாங்களே, இந்த சுன்னத்து வல் ஜமாத் நாம் நம்மை ஒவ்வொரு கட்டத்திலையும் பரிசோதனை செய்து கொண்டே இருக்கணும். இன்னைக்கு நம்ம சிறுக்குல இல்ல, ஆனால் நாளைக்கு சிறுக்குல விழுந்துருவோம்னு தெரியாது. அப்ப நம்மை சுய பரிசோதனை செய்து கொண்டே இருக்கணும். சில உதாரணத்துக்கு சொல்றேனே, நமக்கெல்லாம் தெரியும் மஸ்ஜிதுல் ஹரம், அதாவது காபத்துல்லான்னு சொல்றேன்ல, உலகத்திலேயே முதல் முதலாக கட்டப்பட்ட பள்ளிவாசல் யாரால் கட்டப்பட்டது? ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் கட்டப்பட்டுச்சு. ஒரு 40 வருடத்திற்கு பிறகு இன்னைக்கு பைத்துல் முகத்தஸ் சொல்றேன்ல, மஸ்ஜிதுல் அக்ஸா, பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டுச்சு. முதல் பள்ளிவாசல் காபத்துல்லா, இரண்டாவது மஸ்ஜிதுல் ஹரம், இரண்டாவது பள்ளிவாசல் பைத்துல் முகத்தஸில் இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா கட்டப்பட்டுச்சு. ரெண்டுமே ஆதம் நபி தான் கட்டினாங்க. அப்போ அந்த சாதாரண இந்த பள்ளியில் தொழுவதற்கும் மஸ்ஜிதுல் ஹரம், அதாவது காபத்துல்லாஹ்ல தொழுவதற்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. 1,00,000 மடங்கு நன்மை அதிகமா இருக்குது. ஆனால் நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னா, நபிகளாருடைய அந்த ஆரம்ப காலகட்டத்துல மக்கள் என்ன செய்தாங்க? காபத்துல்லாஹ்ல கொண்டு சிலையை வச்சான். 1-2 சிலையா 360க்கும் அதிகமான சிலைகளை வைத்தார்கள். உலகத்திலேயே தௌஹீதுக்காக முதல் முதலில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் சிறுக்கு வந்துச்சா இல்லையா? மக்கள் நிர்வாணமாக தவாப் செய்தார்கள் நபிகளாருடைய ஆரம்ப காலகட்டத்துல. அப்ப நாம் சிந்திச்சு பார்க்கணும். அப்ப எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் எந்த கொள்கையா இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் சரியா இருக்குது. ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் அதை சுய பரிசோதனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். சிறுக்கு நுழைந்து விடக்கூடாது. நபிகள் நாயகம் அவர்கள் அந்த மக்கா வெற்றியில, மக்கமா நகரத்துல வெற்றி வீரராக வரக்கூடிய நேரத்துல ஒவ்வொரு சிலைகளையும் நொறுக்கினார்கள் என்று ஹதீஸ்கள்ல நம்மால் பார்க்க முடியும். இப்ப இந்த சிறுக்குடைய விஷயத்துல நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இன்னைக்கு தௌஹீதுல இருக்கிறோம், இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு இருப்போமா? சிந்தித்து பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் சொல்லணும்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தௌஹீதை சொன்னார்கள். அதற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தௌஹீதை சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தௌஹீதை சொன்னார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தௌஹீதை சொன்னார்கள். அவருடைய கடைசி காலகட்டத்திலேயே ஒரு குழப்பம் ஆரம்பிக்குது, மக்களுக்கு மத்தியில் சில பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. அதற்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி செய்யறாங்க. அதுல ரொம்ப குழப்பம் ரொம்ப அதிகமாகி ஆகிதான் ஷியா என்று ஒரு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் உருவாகிறது. ஷியானா கட்சின்னு அர்த்தம். ஷியாத்து அலி, அலியுடைய கட்சின்னு அர்த்தம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ்வுடைய அந்தஸ்து கொண்டு போயிட்டாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு மேல. அவர் 5 கடவுள் கொள்கைன்னு சொல்லுவாங்க. அதாவது முஸ்தபா, முர்த்தலா, அலி, ஃபாத்திமா, ஹசன், ஹுசைன். இப்படி அதாவது அலி ரலி அவங்க பேர் தான் முர்த்தலா, ஃபாத்திமா, ஹசன், ஹுசைன், 5 பேரும் கடவுளாக்கிட்டான். எந்த தௌஹீதை ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ சஹாபாக்கள் அந்த தௌஹீதை சொன்னாங்க. அதற்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய காலகட்டத்துல அலி அவர்களை கடவுளாக்கி அலியினுடைய கட்சி என்று இஸ்லாத்தை விட்டு வேற வழியில திசை திரும்பினார்கள். முஸ்தபானா ரசூலுல்லாஹ், முர்த்தலானா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஃபாத்திமா, ஹசன், ஹுசைன் இவர்களை அல்லாஹ்வுடைய அந்தஸ்து கொண்டு போயிட்டாங்க, ரசூலுல்லாஹ்க்கு மேல கொண்டு போயிட்டாங்க. இதில் நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம், இன்னைக்கு சுன்னத்து வல் ஜமாஅத் பேசுறோம் இல்ல, இது எதற்காக உருவாச்சுன்னு தெரியுமா? சுன்னத்து வல் ஜமாஅத்து உருவாக்கப்பட்டது இந்த ஷியாக்களை எதிர்த்து குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றுவதற்காக உருவாக்கப்பட்டுச்சு. அஹமது பின் ஹம்பல் போன்ற மிக பெரும் அறிஞர்களால் சுன்னத் வல் ஜமாத் அர்த்தம் என்னது? சுன்னத்னா நபிகளாருடைய வழிமுறை, வல் ஜமானா சஹாபாக்கள், நபிகள் நாயகம் அவர்கள் சஹாபாக்களுடைய வழிமுறை என்ற அர்த்தம் அதுக்கு. ஷியாக்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் ஈரானுக்கு போனீங்கன்னா தெரியும், ஊர 90-95% பேர் ஷியாக்களாக இருப்பார்கள். ஊரு ஃபுல்லா தர்காவா கட்டி வச்சிருப்பான். தர்கா கட்டுறது யாருடைய பழக்கம்? ஷியாக்களுடைய பழக்கம். ஷியாக்களை எதிர்க்க வேண்டும் என்று உருவாக்கப்பட்டது சுன்னத் வல் ஜமாத், அஹ்லு சுன்னத் வல் ஜமா. நாட்கள் ஆக ஆக ஷியாக்களுக்கே போட்டி போட்டுட்டாங்க தர்காக்கள் கட்டுவதுல. நம்ம ஊர்ல எப்படின்னு தெரியல, கேரளாக்கு போயிட்டீங்கன்னு வைங்க, தர்காவுடைய மூளைக்கு முடுக்குக்கு தர்காக்கள் நிரம்பி இருப்போம். வட மாநிலங்கள்ல தர்காக்கள். அப்போ சிந்தித்து பார்க்க வேண்டும். காலங்கள் செல்ல செல்ல தௌஹீதிலையும் சிறுக்கு வருது. சுன்னத்துல் ஜமாத் என்பது நபிகளாரை பின்பற்றுவதற்கு, ஷியாக்களுடைய அந்த கொள்கையை எதிர்ப்பதற்கு உருவாக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு சிற்கில மூழ்கி விட்டார்கள். அப்ப நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் சிற்கின் பக்கம் சென்று கொண்டே இருப்பார்கள் மக்கள். ஒரு இறை தூதர் வருவார், தௌஹீதை சொல்வார். அவர் சில காலகட்டத்துல மௌத்தாயிடுவார், மக்கள் சிலையின் பக்கம் போவாங்க. மக்கத்து காஃபிர்களை எடுத்துக்கங்க. மக்கத்து காஃபிர்களுடைய நம்பிக்கை எப்படி? அவர்களிடத்துல வானத்தையும் வலையின் சால்தமும் மன் ஹலக சமாவாத்தி வல் அருள், வானத்தையும் பூமியையும் படைத்தது யார்? வசஹர சம்சவல் கமர், சூரியனையும் சந்திரனையும் படைத்தது யாருன்னு கேட்டா மக்கத்து காஃபிர் என்ன சொல்லுவான்? யாருன்னு என்ன சொல்லுவான்? சிலைன்னு சொல்லுவானா? லாத் உஸ்ஸான்னு சொல்லுவானா? இல்ல யகூலுன்னா அல்லாஹ். மக்கத்து காஃபிர் என்ன சொல்றான்? அல்லாஹ்னு சொல்றான். அப்ப ஏன் அவன் காஃபிரானா? அல்லாஹ்வை வணங்குறான், சிறிய சிறிய சிலைகளை வைத்திருந்தான். சின்ன சின்ன முஹியுத்தீன் ஆண்டவர் வச்சிருக்கிறான்ல, பீமா தாயின்னு வச்சிருக்கிறான்ல, ஆத்தங்கிற தாயின்னு வச்சிருக்கிறான்ல, நாகூர் அம்மான்னு வச்சிருக்க, இப்படி ஒவ்வொரு தர்காக்கள் வைத்திருப்பதை போன்று குட்டி குட்டி சிலைகளை வச்சிருந்தான். சின்ன தேவைக்கு இவங்கள்ட்ட வானத்தையும் பூமியை படைச்சது அல்லாஹ் தான். கடல்ல ஒரு இருட்டுல பாதிக்கப்பட்டால் காப்பாற்றுவது யார்? அது அல்லாஹ் தான். அப்ப ஏன் அவர்கள் காஃபிரானார்கள்? சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும். தௌஹீத் இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம். நம்மை அறியாமலே ஷைத்தானுடைய எப்படியாவது மனிதனை வழிகெடுத்து விடுவான். கிடைக்கக்கூடிய வாய்ப்பை அவன் பயன்படுத்திக் கொண்டே இருப்பான். அப்ப இந்த சிறுக்குடைய விஷயத்துல நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக தௌஹீத்வாதிகள் என்று சொல்லக்கூடிய நாம் ரொம்ப தெளிவா இருக்கிறோம். கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு 10-20 வருடத்துக்கு முன்னால் ஒரு அறிஞர் ஒரு கருத்து சொல்றாரு. நம்முடைய நிலை எப்படி இருந்தது? இவர் இந்த கருத்து சொல்றாரு, இதற்கு எதிர்கோஷ்டி என்ன செய்யறாங்க, என்ன பதில் சொல்றாங்கன்னு தேடி தேடி பார்த்த ஒரு காலகட்டம் இருந்தது. இப்ப அப்படி பார்க்கலாமா? எங்க அமைப்பு சொல்லிருச்சு, ஓகே, அவர் பெரிய அறிஞர், அவரு சொல்லிட்டாரு, ஓகே அப்படின்னு நாம் இருக்கிறோமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. முந்தைய காலகட்டத்துல விவாதத்துல அவரு சுன்னத் ஜமாத் என்ன சொல்றான், நம்ம ஒரு கருத்தை சொல்லுவோம், அதுக்கு சுன்னத் ஜமாத் என்ன பதில் சொல்றான், தப்லீக் ஜமாத் என்ன பதில் என்ன சொல்றான், சலஃபுகள் என்ன பதில் சொல்கிறார்கள், இப்படி தேடி தேடி பார்த்தனா இன்னைக்கு எங்க அறிஞர் சொல்லிட்டாரு, அதோடு சரி.
எங்க ஜமாத்து சொல்லி அப்படின்னா சரி. அப்போ ஷைத்தான் நம்மளை வழிகெடுக்க ஆரம்பிக்கிறான். நவுது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்துக் கொண்டவர்களை தவிர. ஒவ்வொரு காலகட்டத்திலும் எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய இயக்கமாக இருந்தாலும் நம்ம சிந்திச்சு கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமை நாள்ல இந்த ஜமாத்து நீ சொர்க்கத்துக்கு போன விட்டுருவானா? இந்த மாநில தலைவர் சொல்றாரா கேட்டுக்கன்னு விட்டுருவானா? கிடையவே கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்பது, வமன் யுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அஸீமா. அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி. எந்த ஜமாத் சொன்னாலும் தேவை கிடையாது. அப்ப இறைவன் முஃமின்களுடைய நல்ல அடியார்களுடைய தன்மையை பற்றி சொல்லக்கூடிய நேரத்துல அல்லதீன யஸ்தமியூனல் கவுல் வ யத்தபியூனல் அஹ்ஸனா, எப்படிப்பட்ட வார்த்தை தெரியுமா? நல்ல அடியார்கள் எப்படி இருப்பாங்கன்னா, முஃமின்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அவர்கள் பல கருத்துக்களை கேட்பார்கள். யஸ்தமியூனல் கவுல், பல விஷயத்தை கேட்பாங்க. வ யத்தபியூனல் அஹ்ஸனா, அதில் அழகானதை பின்பற்றுவார்கள். விவாதம் சொல்றேன்ல, எதை எங்க அறிஞர் சொல்லிட்டாரா அது கரெக்டா தான் இருக்கு அப்படி இருக்க மாட்டான். எங்க அறிஞர் சொல்றாரா அந்த அறிஞர் என்ன சொல்றாரு, இன்னொரு அறிஞர் என்ன சொல்றாரு, அதுல எது சரியாக இருக்கிறது அதை பின்பற்றுவான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்கிறானே, அந்த நிலையில நம்ம இருக்கிறோமா? அவ சிந்திச்சு பார்க்கணும். ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் இந்த தௌஹீதை பற்றி நாம் நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அந்த தௌஹீது தான் நமக்கு வெற்றியை பெற்றுத் தரும். பல வழிகள்ல வழிகெடுப்பதற்காக உரியவர்கள் வருவார்கள். பல சோதனைகள் இந்த தௌஹீதை பின்பற்றினால் வரும். ஒரே ஒரு வரலாறு செய்தியை கூற முடியும். அமெரிக்காவை சேர்ந்த ஒரு கண் மருத்துவர், இவர் ரொம்ப வசதி படைத்தவர். இவர் என்ன பண்றாரு, கடவுள் நம்பிக்கை எல்லாம் கிடையாது. அவர் தன்னுடைய வீட்டை பற்றி சொல்வார். அதாவது பல சூப்பர் மார்க்கெட் என் வீட்டுல இருக்கு, அந்த மாதிரியான வீட்டுல தேவையான பொருட்கள் எல்லாமே வீட்டுல இருக்கு. அந்த அளவிற்கு உணவுகளாக இருந்தாலும் ஆடைகளாக இருந்தாலும் வகை வகையாக நிறம் நிறமாக நிரம்பி இருந்தது. பெரும் பணக்காரர், வசதி படைத்தவர். அவருக்கு 2-3 குழந்தைகள் இருக்கிறது. கடைசியாக ஒரு குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறந்த உடனேயே அந்த குழந்தைக்கு சில உடல் ரீதியான சில நோய்கள் ஏற்படுகிறது. ஹார்ட்ல பிரச்சனை. சிறிய குழந்தை, ரொம்ப குழந்தை மீது ரொம்ப அன்பு கொண்டவர், கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஒரு நாள் மருத்துவமனைக்கு போறார். மருத்துவர்கள் சொல்றாங்க, உங்க பிள்ளைய காப்பாற்றுவது ரொம்ப சிரமம், ரொம்ப ரிஸ்க் தான். ஒரு வேளை காப்பாத்தலாம், ஆனா ரொம்ப ரிஸ்க் தான். இவருக்கு அழுகையை தாங்கிக்க முடியல. பிள்ளைய ரொம்ப நேசித்தோம், எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கிறது, எவ்வளவு பெரிய மருத்துவரை வேண்டுமானாலும் பார்க்கலாம், எல்லா மருத்துவத்தை போனாலும் கடைசி வரைக்கும் பிள்ளை தப்பி விடுவான்னு சொல்லக்கூடிய நிலையில இல்ல, ரொம்ப ரிஸ்க் தான் முயற்சி பண்றோம்.
அவர் என்ன செய்யறாரு, அந்த மருத்துவமனையில அந்த குழந்தைக்கு ஆபரேஷன் அன்று நடைபெறுகிறது. ஹார்ட்ல ஆபரேஷன். அவர் என்ன பண்றாரு, ஒரு அதாவது பிரேயரிங் ஹால் வணங்குவதற்கென்று ஒரு மஸ்ஜித் மாலை ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கிறாங்க. அங்க போய் உட்கார்ந்துட்டு ரொம்ப அழுறாரு, தாங்க முடியாம அழுறாரு. ரொம்ப நேசித்த என்னுடைய குழந்தை அப்படின்னு அழுறாரு. அழுதுட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு, கடவுளே நீ இருந்தால், உண்மையில நீ இருந்தீன்னா என் குழந்தையை காப்பாத்திரு, காப்பாத்திட்டீன்னா நான் அதற்குரிய பரிகாரத்தை நான் செய்வேன் அப்படின்னு. எப்படி கடவுள் நம்பிக்கை அதுவரை கிடையாது, இருந்தாலும் தாங்க முடியவில்லை வலி, போய் அழுறாரு. கடவுளை நீ கடவுளாக நீ ஒருத்தர் இருந்தீன்னா என் குழந்தையை காப்பாத்திரு, அதற்குரிய பரிகாரத்தை நான் செய்திடுறேன் அப்படின்னு ரொம்ப அழுறாரு. பல மணி நேரம் அழுறாரு. ஆபரேஷன் எல்லாம் முடிஞ்சு உங்க குழந்தை நல்ல முறையில இருக்கிறது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லி விடுகிறார்கள். இவருக்கு தாங்க முடியாத சந்தோஷம், மகிழ்ச்சியில என் குழந்தை தப்பிருச்சு. ஒவ்வொரு புத்தகமாக வாங்கி படிக்க ஆரம்பிக்கிறாரு. கிறிஸ்தவத்தை படிக்கிறாரு, இன்ன பிற மதங்களை படிக்கிறாரு. கடைசியாக திருமறை குர்ஆனை படிக்கிறார். இஸ்லாத்தின் பக்கம் வர்றாரு, இஸ்லாத்தின் பக்கம் வர்றாரு. இதுக்கு பின்னாடிதான் ட்விஸ்டே இருக்கு. ரொம்ப அடுத்த கட்டம் ரொம்ப பரபரப்பா இருக்கும். என்னன்னா, அந்த எந்த பிள்ளைக்காக இஸ்லாத்துக்குள்ளாடி வந்தாரோ அந்த பிள்ளை சொல்றது, அந்த பிள்ளையுடைய தாய், அவருடைய மனைவி சொல்றா, நீ இஸ்லாத்துக்கு போறியா, என்னை விட்டு விலகி போயிரு, என்னை டைவர்ஸ் செய்துட்டு போயிரு. இவர் யோசிக்கிறார், என்னப்பா நம்ம இந்த குழந்தைக்காக தான் இஸ்லாத்துக்கே வர்றோம். அந்த மனைவி அவர் மீது வழக்கு தொடுறா, இப்படி என்ன ஏமாத்திட்டான், இஸ்லாத்துக்கு போயிட்டான். கிட்டத்தட்ட தன்னுடைய சொத்தில் பெரும்பகுதி 80% இழக்கிறார், மனைவிக்கு கொடுத்துறாரு. எந்த குழந்தைக்காக நான் இஸ்லாத்துக்கு வந்தாலோ அந்த குழந்தை தன்னை விட்டு போய்விடுகிறது. வாழ்க்கை அப்படி இருந்து போயிருச்சு. தௌஹீதை பின்பற்ற ஆரம்பித்தால் சோதனைகள் மிக கொடூரமாக இருக்கும். ஆனால் இறுதி வெற்றியும் இருக்கிறது. அவர் காலங்கள் செல்கிறது. அவர் சொல்வார், நான் ஒரு இஸ்லாமிய பெண்ணை திருமணம் செய்து கொண்டேன், அதற்கு பிறகு என்னுடைய வாழ்க்கை மாறிவிட்டது. தஜ்ஜால் கூட வர முடியாத மதீனமா நகரத்திலே நான் புதியதாக ஒரு வீட்டை கட்டி இப்பொழுது இஸ்லாத்தை பின்பற்றி இஸ்லாத்தை மற்ற மக்களுக்கு எடுத்து சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று அவர் முடிக்கிறார். அப்ப இப்படிதான் தௌஹீதை பின்பற்ற ஆரம்பித்தால், இஸ்லாத்திலே நின்றால் பல விதமான சோதனைகள், நாம் நினைத்து பார்க்க முடியாத சோதனைகள் எல்லாம் வரும். அதை நாம் பின்பற்றி அதில் உறுதியாக இருந்தால், எப்படி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உறுதியாக எவ்வளவு சோதனைகள் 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 வர வர பொறுத்து கொண்டார்களோ, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நெருப்பை குளிர்ச்சியாக ஆக்கினானே. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சோதனைகளை பொறுத்து பொறுத்து கொண்டார்களே, கடைசியாக கடலை பிளந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழிவிட்டானே. அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில இந்த தௌஹீதை பின்பற்ற ஆரம்பித்தால் பல எதிர்ப்புகள் வரும். ஊர்ல எதிர்ப்பாங்க, அப்ப அதை நாம் தாங்கி தாங்கி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி மட்டும் செயல்பட்டோம் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கும் கண்ணியத்தை தர இருக்கிறான் என்பதை நம்முடைய நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ நாம் ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் இந்த தௌஹீதை சுய பரிசோதனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஆகவே இப்படி இந்த தௌஹீத் என்பது எல்லா காலகட்டத்திலும் நமக்கு முக்கியமானது. அதற்காக எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஒரு காலத்திலும் அந்த தௌஹீதை இழந்துவிடக் கூடாது என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.